வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். உறுதியாக நின்று இருக்காங்க India. இது மட்டும் இல்லாமல் India வுக்கு ஒரு ராஜாங்க வெற்றி கிடைச்சிருக்கு. ஜெய்சங்கர் அவர்கள் அதிரடி சம்பவம் செஞ்சிருக்கிறாரு. அதே போல நம்முடைய இந்திய ராணுவம் வந்து சரியான ஒரு தாக்குதல் ஒன்றா நடத்தியிருக்காங்க. அதுவும் ஓடோட விரட்டி அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது இங்கே என்ன அப்படிங்கிறதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, India வுடைய அடுத்த மாபெரும் வெற்றி, அதுவும் UPIல வந்து India வந்து ஒரு மாபெரும் வெற்றி கண்டிருக்காங்க. இப்போ 2 நாடுகள்ல வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அது எந்த நாடு, India வுடைய எந்த வெற்றியை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அதனால இன்னைக்கு நாம பார்க்க போற செய்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே சுவாரஸ்யமா ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு வரும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க நம்முடைய வீடியோவை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல நம்முடைய மைக் மோகன் ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் செய்தியாக இந்திய ராணுவத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எல்லையை கடந்து பறந்து வரும் ஆளில்லா விமானம் பற்றிய தகவல் அளிப்போருக்கு 3 லட்சம் பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு காஷ்மீர் போலீசார் சமீபத்தில் அறிவிச்சாங்க. ஜம்மு மற்றும் காஷ்மீருடைய பூஞ்ச் மாவட்டத்தில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டுக்கும் பக்கத்துல பாகிஸ்தானை சேர்ந்த ஆளில்லா விமானம் ஒன்று நேற்று இரவு பறந்து வந்திருக்கு. மெந்தார் பகுதியில் நரமான் கோட் அப்படிங்கிற இடத்துல அந்த ஆளில்லா விமானம் பறந்தபோது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நம்முடைய ராணுவ வீரர்கள் அதை கவனிச்சிருக்காங்க. உடனடியாக உஷாரான அவர்கள் அதனை நோக்கி துப்பாக்கியால 3 முறை சுட்டிருக்காங்க. இந்திய படையினருடைய இந்த செயலை தொடர்ந்து அந்த ஆளில்லா விமானம் பாகிஸ்தானுடைய பகுதிக்கு போயிருக்கு. இதை தொடர்ந்து அந்த பகுதியில் இந்திய வீரர்கள் தேடுதல் பணியில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இன்னைக்கும் அந்த பணி வந்து தொடர்ந்து நடந்துட்டு வருது அப்படின்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்காங்க. போதைப் பொருட்கள், ஆயுதங்கள் அல்லது வெடிப்பொருட்களை சுமந்து கொண்டு எல்லையை கடந்து பறந்து வரும் ஆளில்லா விமானம் பற்றிய தகவலை யார் கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு 3 லட்சம் ரூபாய் பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு காஷ்மீர் போலீசார் சமீபத்தில் அறிவிச்சிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் நம்முடைய எல்லையை கடந்து வந்த பாகிஸ்தானுடைய ஆளில்லா விமானத்தை துப்பாக்கி சூடு நடத்தி விரட்டி அடிச்சிருக்காங்க இந்திய ராணுவம். ஓகே, இந்த செய்தியை தொடர்ந்து உறுதியாக நின்று சாதிச்சு காமிச்சிருக்காங்க India. அதாவது கத்தார்ல உளவு பார்த்த குற்றச்சாட்டுல மரண தண்டனை விதிக்கப்பட்ட இந்தியர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ள நிலையில இந்த சம்பவத்துல இது வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போறோம். கத்தார் நாட்டுல தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்த போது அந்த நாட்டுக்கு எதிராக உளவு பார்த்ததாக சொல்லி இந்தியர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அவங்க அனைவருமே இந்திய கடற்படையில பணியாற்றிய முன்னாள் வீரர்கள். கத்தார் கடற்படை வசம் இருக்கும் இத்தாலி நாட்டைச் சேர்ந்த U-212 stealth நீர்மூழ்கி கப்பல்களை நீர்மூழ்கி கப்பல் தொடர்பாக உளவு பார்த்ததாக அவங்க கைது செய்யப்பட்டாங்க. அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்த நிலையில இப்ப அவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இதனையடுத்து அவர்கள 7 பேர் இன்னைக்கு India திரும்பியிருக்காங்க. இதை வெளியுறவு அமைச்சகம் உறுதி செஞ்சிருக்காங்க. பிரதமர் Modi அவர்கள் நேரடியாக இந்த விவகாரத்துல தலையிட்டு இருக்கிறார் அப்படின்னும், அவர் தலையிடலை அப்படின்னா விடுதலை ஆகி இருக்கவே மாட்டோம் அப்படின்னும் India திரும்பி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க.
இந்தியாவுடைய முக்கிய வெற்றியாக பார்க்கப்படும் இந்த நிகழ்வுல இதுவரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஆகஸ்ட் 30, 2020 அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, கத்தார் நாட்டில் இருந்த 8 இந்தியர்கள் கைது செய்யப்பட்டு தனிமை சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அவங்க இந்திய கடற்படையுடைய முன்னாள் வீரர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டது. எதுக்காக அவங்க கைது செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து இல்லை. ஆனால் உளவு பார்த்த குற்றச்சாட்டில் கத்தாருடைய புலனாய்வு அமைப்பு அவர்களை கைது செய்ததாக தகவல்கள் வந்து பரவ தொடங்குச்சு. அதுக்கப்புறமா அக்டோபர் 1, 2020 வந்து தோகாவில் இருக்கும் இந்திய தூதர் மற்றும் துணை தூதரக தலைவர் கைது செய்யப்பட்ட கடற்படை வீரர்களை நேரில் சந்திச்சாரு. சுமார் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அவர்களை சந்திக்க அனுமதி வழங்கப்பட்டது. அதே போல் அக்டோபர் 3, 2020 அன்னைக்கு கைது செய்யப்பட்ட 8 பேருக்கும் முதல் முறையாக அதிகாரப்பூர்வமாக தூதரக அணுகல் வழங்கப்பட்டது. சிறையில் இருந்த ஊழியர்கள் தக்ரா குளோபல் நிறுவனத்தில் பணிபுரிஞ்சிட்டு வந்தாங்க. அந்த நிறுவனத்துடைய CEO அவர்களுக்கு உதவ முயற்சி செஞ்ச நிலையில அவரும் கைது செய்யப்பட்டாரு. அவர் 2 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில பிறகு ஜாமீன்ல வெளியே வந்தாரு. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட 3 வருஷங்கள் உருண்டோடிச்சு. மார்ச் 1, 2023 அப்போ கடந்த ஆண்டு தான் இந்த வழக்குல பல்வேறு திருப்பங்கள் நடந்துச்சு. கைது செய்யப்பட்ட இந்தியர்கள் பல்வேறு ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்திருந்த நிலையில அவை அனைத்தும் மார்ச் 1ஆம் தேதி நிராகரிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து மார்ச் 25 மற்றும் மார்ச் 29 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க 8 பேர் மேலையும் மார்ச் 25ஆம் தேதி வழக்கு பதிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அவர்கள் மீது என்ன மாதிரியான வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படிங்கிற குறித்த தகவல்களை அந்த நாட்டு அரசு பொது வெளியில அறிவிக்கல அப்படிங்கிறதான் குறிப்பிடத்தக்கது. அதை தொடர்ந்து கடந்த மார்ச் 29ஆம் தேதி இந்த விவகாரத்துல கத்தார் அரசு தனது விசாரணையை தொடங்கினாங்க. மே 30, 2023 அன்னைக்கு கைது செய்யப்பட்ட அனைத்து இந்தியர்களும் அங்கிருக்கும் பாதுகாப்பு ஆலோசனை நிறுவனமான தக்ரா குளோபல் அப்படிங்கிற நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. இந்த வழக்கை தொடர்ந்து மே 30ஆம் தேதி இந்த நிறுவனம் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிறுவனத்துல பெரும்பாலும் இந்தியர்களே பணியாற்றிய நிலையில அவர்கள் அனைவரும் தாயகம் திரும்பினாங்க. ஆகஸ்ட் 4, 2023 சுமார் 11 மாதங்கள் அவர்கள் அனைவரும் தனிமை சிறையில் இருந்த நிலையில கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர்கள் வழக்கமான சிறை வார்டுகளுக்கு மாற்றப்பட்டாங்க. ஒரு அறையில 2 ஊழியர்கள் அப்படிங்கிற விகிதத்துல அவங்க அடைக்கப்பட்டாங்க. அக்டோபர் 26, 2023 அன்னைக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டுல கைதான 8 பேருக்கும் மரண தண்டனை விதிச்சு கத்தார் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சாங்க. நவம்பர் 9, 2023 அன்னைக்கு 8 முன்னாள் கடற்படை வீரர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டதை எதிர்த்து கத்தார்கிட்ட மேல்முறையீடு செஞ்சாங்க India. அதே போல நவம்பர் 23, 2023 அன்னைக்கு மரண தண்டனைக்கு எதிரான இந்தியாவுடைய மேல்முறையீட்டை நீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொண்டாங்க. டிசம்பர் 28 அன்னைக்கு, அதாவது 2023 டிசம்பர் 28 அன்னைக்கு 8 முன்னாள் கடற்படை வீரர்களுடைய மரண தண்டனை ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களுடைய தண்டனை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் India அறிவிச்சாங்க. பிப்ரவரி 12, 2024 அன்னைக்கு தண்டனை குறைப்பு குறித்த அறிவிப்பு வந்து 2 மாதங்களுக்கு அப்புறம் அவர்கள 8 பேர் India திரும்பியிருக்காங்க. இந்த 8 பேர் இந்தியாவுக்கு வந்துட்டாலும் கூட பல்வேறு காரணங்களுக்காக இன்னும் 750 இந்தியர்கள் சிறையில தான் இருக்காங்க. அவர்களை தாயகம் அழைத்து வரவும் அரசு வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னும் பலரும் வலியுறுத்திட்டு வர்றாங்க.
இந்த சமயத்துல தான் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாரு, என்ன மாதிரியான சம்பவத்தை செஞ்சிட்டார் அப்படின்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் கேள்வி எழலாம். அதைத்தான் நாம இப்போ தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். நம்முடைய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களுடைய தொடர் முயற்சி காரணமாக தான் இவங்க 8 பேரும் விடுதலை செய்யப்பட்டு இருக்காங்க. பொதுவாக ஒரு நாட்டுடைய பாதுகாப்புத்துறை நிர்வாகிகள் ஓய்வு பெற்றதுக்கு அப்புறம் வெளிநாட்டில் பணியாற்றினாங்கன்னா அவங்க வெளிநாட்டில் உளவு செய்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் வர்றது இயல்பு. உதாரணமாக அமெரிக்காவுடைய பாதுகாப்புத்துறை நிர்வாகி ஒருவர் அங்கே ஓய்வு பெற்று இந்தியாவில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்கிறார் அப்படின்னு வைத்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட நேரத்தில் அந்த அமெரிக்க முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியை நாம உளவு பார்க்கும் அதிகாரியாக பார்க்கிறது, சந்தேகம் கொள்றது இயல்புதான். அப்படிதான் கத்தார் நிறுவனத்தில் வேலை பார்த்த இந்தியாவை சேர்ந்த 8 முன்னாள் கடற்படை நிர்வாகிகள் உளவாளிகள் அப்படிங்கிற சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டு இவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இது தொடர்பாக அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் தொடர்ச்சியாக பல பேச்சுவார்த்தைகளை கத்தார் அரசுடன் தீவிரமாக நடத்தி வந்தார். இந்த பேச்சுவார்த்தை காரணமாக கடந்த ஆண்டு டிசம்பர்ல உளவு பார்த்த வழக்குல கைது செய்யப்பட்ட 8 இந்திய கடற்படை வீரர்களுடைய மரண தண்டனையை கத்தார் நீதிமன்றம் ரத்து செஞ்சாங்க. மரண தண்டனை சிறை தண்டனையாக குறைக்கப்பட்டது. இதனையடுத்து ஜெய்சங்கர் அவர்கள் போன் மூலமாகவும் நேரடியாகவும் நடத்திய பேச்சுவார்த்தையின் முடிவுல தற்போது இவங்க விடுதலை செய்யப்பட்டு இருக்காங்க. இவங்க வந்து உளவாளிகள் இல்லை அப்படின்னு இந்திய அரசு வைத்த வாதத்தை கத்தார் வந்து ஒரு வழியாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இந்த நிலையில தான் இப்போது நாடு திரும்பி இருக்கும் முன்னாள் கடற்படை வீரர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தங்களை விடுவிக்க நடவடிக்கை எடுத்த பிரதமர் Narendra Modi மற்றும் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக அவங்க மேல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பாதுகாப்பாக India திரும்பியதுல மகிழ்ச்சி அடைகிறோம். பிரதமர் Modi அவர்களுடைய தனிப்பட்ட முறையில தலையிட்டதுனால மட்டும்தான் இது சாத்தியமாச்சு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நாங்கள் அவருக்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறோம் அப்படின்னு அவர்கள் ஒருவர் சொல்லியிருக்கிறாரு. அதே போல மற்றொரு நபர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இந்தியாவுக்கு திரும்ப சுமார் 18 மாதங்கள் வந்து காத்திருந்தோம். பிரதமருக்கு நாங்கள் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம். Modi அவர்களுடைய தனிப்பட்ட தலையீடு இல்லாம இது சாத்தியமே இல்லை. மனதார இந்திய அரசுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன் அப்படின்னும் India எடுத்த ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் நன்றி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே India இந்த விஷயத்துல வந்து தூள் கிளப்பிருச்சு அப்படின்னு தான் நாம சொல்லணும். நம்முடைய சார்பாகவும் நம்முடைய மத்திய அரசுக்கும் நம்முடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். நாம் பல முறை நம்முடைய வீடியோக்களில் பேசியிருக்கிறோம். விரைவில் அந்த 8 கடற்படை வீரர்களை, முன்னாள் கடற்படை வீரர்களையும் India வந்து நம்முடைய இந்தியாவுக்கு கொண்டுட்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அது இன்னைக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது ராஜாங்க வெற்றி அப்படின்னு மட்டும் இல்லாமல் India எடுத்த பல முயற்சிக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படின்னே நாம சொல்லணும். மேலும் கத்தாரில் இன்னும் பல இந்தியர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது விரைவில் லீகலாக வந்து நம்ம வந்து முறையிட்டு அதை அவங்களையும் வந்து நம்முடைய நாட்டுக்கு திரும்ப கொண்டுட்டு வருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாம் இருக்கலாம். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு இன்னொரு ஒரு முக்கியமான வெற்றி ஒன்று. இந்தியாவுடைய UPI நிதி பரிமாற்ற சேவை இலங்கை மற்றும் மொரிஷியஸ் நாட்டில் இன்னைக்கு பிப்ரவரி 12 முதல் தொடங்கப்பட இருக்கு. இந்திய டிஜிட்டல் நிதி பரிமாற்ற முறையை தலைகீழாக மாற்றியிருக்கும் UPI சேவை தற்போது கடல் கடந்து பிற நாடுகளுக்கும் சென்றுட்டு வருது. கிரெடிட் கார்டுகள் டெபிட் கார்டு பரிமாற்றங்களை காட்டிலும் எளிதாக மிகவும் குறைவான கட்டணத்திலையும் குறைவான செலவிலையும் நிதி பரிமாற்றம் செய்யும் கட்டமைப்பை கொண்டிருக்கு UPI. இதன் காரணமாக பல வளரும் நாடுகள் தற்போது இந்தியாவுடைய UPI சேவையை பெற விருப்பம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க.
இது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் முழுவதும் டிஜிட்டல் பரிமாற்றம் அப்படின்னா விசா, மாஸ்டர் கார்டு மற்றும் இரு நிறுவனங்களை மட்டுமே நம்பியிருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இதை உடைக்க பல நாடுகள் முயற்சி செஞ்சாலும் பெரிய அளவிலான தாக்கத்தை சர்வதேச சந்தையில கொண்டுட்டு வர முடியல. ஆனால் இந்தியாவுடைய NPCI அமைப்பு மாற்று வழியில சென்று மொத்தமும் டிஜிட்டல் அடிப்படையிலான பேமெண்ட்டை கொண்டு வந்து பலருக்கும் சாதகமாக மாறுச்சு. இதே போல UPI ஒரு பேமெண்ட் செய்யக்கூடிய தளம். இது வங்கி கணக்குகளுக்கு மத்தியிலான நிதி பரிமாற்றம் அப்படிங்கிறதுனால இந்த தளத்தை பிற நாடுகள் பயன்படுத்த மிகவும் ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. அந்த வகையில தான் UPI payment தளத்தை சமீபத்தில் பிரான்ஸ் அரசு ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து UPI சேவையை பயன்படுத்தும் நாடுகள் பட்டியலில் தற்போது விரிவாக்கமடைய இருக்கு. இதன் மூலம் இந்தியர்கள் அந்த நாட்டுக்கு செல்லும் போதும் அந்த நாட்டவர் இந்தியாவுக்கு வரும்போதும் டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் தற்போது உருவாகி இருக்கு. பிப்ரவரி 12ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதியம் சுமார் 1 மணிக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே மற்றும் மொரிஷியஸ் பிரதமர் பிரவிந்த் ஜக்நாத் ஆகியோர் வீடியோ கான்பரன்ஸ் முறையில் பேச இருக்காங்க. இந்த வெளியீட்டு விழாவில் அந்தந்த மத்திய வங்கி ஆளுநர்களும் கலந்து கொள்வாங்க. மொரிஷியஸ்ல UPI தவிர ரூபே அட்டை சேவைகளும் தொடங்கப்படும். அதாவது இந்திய அரசு அமெரிக்க நிறுவனங்களான விசா, மாஸ்டர் கார்டு ஆகியவற்றின் ஆதிக்கத்தை உடைக்கிறதுக்கு உருவாக்கப்பட்ட ரூபே கார்டு இனி மொரிஷியஸ் நாட்டிலையும் பயன்படுத்தப்படும். இந்த விரிவாக்கம் மூலம் இனி மொரிஷியஸ் வங்கிகள் ரூபே கார்டுகளை தங்கள் நாட்டு மக்களுக்கு வழங்க முடியும். அதே போல ரூபே கார்டுகள் மூலம் இரண்டு நாட்டவர்களும் இரண்டு நாடுகளையும் எந்த விதமான தங்கு தடையுமின்றி பணப்பரிமாற்றம் செய்து கொள்ள முடியும். கடந்த 2 ஆண்டுகளாக இந்திய அரசு ரூபாய் அடிப்படையிலான பேமெண்ட் மற்றும் இந்தியாவுடைய சொந்த நிதி பரிமாற்ற சேவைகளை உலக அளவில் பயன்படுத்த ஊக்குவிச்சுட்டு வர்றாங்க. RBI July 2022 உலகளாவிய வர்த்தக நிதி பரிமாற்றத்தை ரூபாய் அடிப்படையில் தீர்ப்பதற்கான வழிமுறையை வந்து அமைப்பதாக அறிவிச்சாங்க. கடந்த ஆண்டு ஜூலை மாதம் UPI சேவையை UAE இருக்குல்லையா அவங்க கூட உடனடி பணம் செலுத்தும் தளம் அல்லது IPP உடன் இணைக்க India வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. இந்திய சுற்றுலா பயணிகள் ஈவில் கோபுரத்திலிருந்து UPI பயன்படுத்தி ரூபாய் செலுத்த முடியும் அப்படின்னு Modi அவர்கள் தன்னுடைய பிரான்ஸ் பயணத்தின் போது அறிவிச்சது தற்போது செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பிப்ரவரியில இந்தியாவும் சிங்கப்பூரும் UPI மற்றும் சிங்கப்பூருடைய வேகமான கட்டண முறையான பேனோவை இணைக்க ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. இந்தோனேசியா மற்றும் லத்தீன் அமெரிக்கா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுடன் தற்போது ஆலோசனைகள் நடைபெற்றுட்டு வருது. இந்தியாவுடைய இந்த மாபெரும் வெற்றியை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இப்போ நாம இந்த வீடியோ இதோட முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.